Hello everyone, welcome to Avanthika kitchen. இன்றைக்கி நம்ம நெய் எப்படி காய்ச்சலாங்கிற வீடியோ பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நெய்யில் வந்து என்னென்ன மாதிரி ஊட்டச்சத்துலாம் இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து இங்கே லுப்பாக்குன்னு ஒரு நெய் வெண்ணெய் கிடைக்கும், அதை வச்சு தான் நெய் காய்ச்ச போகிறேன். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நான் வந்து ஒரு கடாயை வந்து அடுப்பில் வச்சு நான் மீடியம் ஃப்ளேமில் பற்ற விட்டுருக்கேன். அது சூடானவுடனே நம்ம இந்த வெண்ணெயை அதில் போட்டு காய்ச்சிக்கலாம். இதுக்கு நல்லா கனமான பேனாக இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாயை அடுப்பில் வச்சு பற்ற விட்டுட்டேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இதில் நான் வெண்ணெயை போட போகிறேன். நெய் வந்து இயற்கையாகவே வந்து நம்ம உடம்புக்கு வந்து குட் கொலஸ்ட்ரால்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பை வந்து கொடுக்குது. இதை வந்து சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ வந்து நமக்கு வந்து கிளைமேட் வந்து குளிர் கிளைமேட்டுங்கிறதுனால நம்ம வந்து என்ன பண்ணலான்னா, இதை குழந்தைங்களுக்கு கொடுத்தோன்னா இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க அத்லெட்டிக்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம நெய் சேர்த்தோன்னா நம்ம உடம்புக்கு இயற்கையாகவே இம்யூனிட்டி பவரை அதிகமாக கூட்டி கொடுக்குது. அதனால தான் நெய் சேர்த்துக்கணும். இப்போ வந்து வெண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா உருகி வருது. அப்புறம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்க, அத்லெட்டிக்ஸு விளையாட்டு வீரர்கள் அவங்கெல்லாம் வந்து நெய் அதிகமாக சாப்பிட்றதுனால அவங்க உடலுக்கு ஒரு தேவையான சக்தி, இம்யூனிட்டி பவர் இயற்கையாகவே கிடைக்கிது. அதே மாதிரி இதில் பார்த்திங்கன்னா வைரஸ் அழிக்கக்கூடிய, அதே மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா இந்த நெய்யில் வந்து வைரஸ் அழிக்கக்கூடிய, அதாவது அழிக்கக்கூடிய கண்டென்ட் வந்து நிறைய இருக்குது. அதாவது லினோலிக் ஆசிட்னு சொல்லுவோம். அது வந்து நிறைய இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இது வந்து ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக நம்ம உடம்புல வேலை பார்க்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது ஒரு வைட்டமின் நிறைஞ்ச ஒரு வந்து சத்து பொருள். அதாவது வைட்டமின் ஏ அப்புறம் வைட்டமின் இ வந்து நெய்யில் ஜாஸ்தி இருக்குது. இது வந்து நம்மளை எப்போவுமே சுறுசுறுப்பாக வச்சுக்கும், உடம்புல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்தவும், அதே மாதிரி நம்ம வந்து இதயம் அந்த கல்லீரலை வந்து சிறப்பாக செயல்பட வைக்கும் ஏ சத்து வந்து ரொம்ப வந்து நமக்கு தேவையாக இருக்குது. அதே போல் கண் பார்வை நமக்கு தெளிவாக கிடைக்கணுன்னா வந்து நம்ம நெய் எடுத்துக்கிறது அவசியம். எலும்புகள் வந்து ரொம்ப சத்தாகும். அதே மாதிரி 2 வைட்டமின் சத்து அதிகம் இருக்கிறதுனால இதை வந்து நம்ம டெய்லியுமே நம்ம சாப்பாட்டில் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து நெய் நல்லா காஞ்சி வந்துடுது. இதில் வந்து நான் கருவேப்பிலை போட்டு நம்ம இறக்கலாம் வாசனைக்காக. நான் வந்து என்கிட்ட முருங்கைக்கீரை இருந்தது, ஊர்லேருந்து வந்தது. ஸோ அந்த முருங்கைக்கீரையை போட்டு இந்த நெய்யை நான் காய்ச்சி வைக்கிறேன். ரொம்ப காய்ச்சினோன்னா அடியில் வந்து கசடு வந்துடும். அதனால் நம்ம இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது முருங்கைக்கீரையை போட்டு நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இந்த வீடியோ வந்து நெய் காய்ச்சறது வந்து எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரியும்.
இருந்தாலும் நான் இந்த வீடியோ எதுக்காக போட்டேன்னா, நெய்யில் வந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை போட்டேன். இன்றைக்கி இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.